பண்டித ராமகிருஷ்ணா, இந்த யுக்தி கண்டிப்பா வேலை செய்யும். நீ வேணா பாரு, ஆச்சாரியாரே உன்னை சுயமா அரசபைக்கு வர வச்சு உன்னோட தண்டனைய ரத்து செய்ய போறாரு. உனக்கு அவரு மன்னிப்பு வழங்க போறேன்னு சொல்ல போறாரு பாரு.
அப்படி நடக்கும்னு எனக்கும் தெரியும் மந்திரியாரே.
அப்புறம் அந்த தாய்பாய் பாபா மேல நீங்க சந்தேகப்பட்டது உண்மையாயிடுச்சு. அவனை பத்தி நான் விசாரிச்சு பார்த்தேன். அவன் எந்த சாதுவோ இல்ல அகோரியோ கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன தோணுதுன்னா, அவன் ஒரு போலியான பாபா. வேற ஏதோ ஒரு முக்கியமான காரணத்துக்காக தான் அவன் இங்க வந்திருக்கணும். ஒருவேளை அது உண்மைன்னா இனிமே விஜயநகர் சாம்ராஜ்யத்தோட பாதுகாப்பு விஷயங்கள்ல நாம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்.
அதுவும் சரிதான் மந்திரியாரே. ஒருத்தர் மேல சந்தேகம்ங்கிற எண்ணம் வந்துடுச்சுன்னா நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். ஆனா அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயமும் செய்யணும். ஆச்சாரியாரோட மனசுல இருக்கிற அந்த தற்காலிக மகாராஜாங்கிற அந்த தலகணத்தை இறக்கி வைக்கணும்.
பிரபு, நான் வந்துட்டேன். அட, நீங்க ஏன் கீழே உட்கார்ந்திருக்கீங்க?
எல்லாம் உனக்காகத்தான்.
சுவாமி.
என்ன கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க விடுறியா? உனக்கு ரொம்ப புண்ணியமா போகும்.
பிரபு, என்னாச்சு உங்களுக்கு? நீங்க ரொம்ப கவலையோட இருக்கிற மாதிரி தெரியுதே. ஒருவேளை இதுவும் உங்களோட ஒரு லீலையா?
எனக்கு தெரிஞ்சு இவருடைய கவலையை உடனடியா போக்கலனா அதுக்கப்புறம் இவர் பாடை மேல ஏறி படுத்துக்க வேண்டியதுதான்.
அப்புறம் நாம சுடுகாட்டுக்கு தான் போகணும்.
சீ, பைத்தியங்களா, இப்படி அபசகுணமா பேசாதீங்க. உங்க ரெண்டு பேர் வாயில மண்ணுதான் விழும். இங்க பாருங்க, என் பிரபு நாள் முழுக்க யார பத்தியாவது கவலைப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாரு. இவர் அந்த அளவுக்கு நல்ல எண்ணம் கொண்டவரு. தேவர்களோட அத்தனை அம்சங்களோட இவர் பிறந்திருக்காரு. அன்பு, பாசம், கருணை, மன்னிப்பு.
மன்னிப்பு, மன்னிப்பு.
என்னது?
நல்ல யோசனை. இதான் சரியா இருக்கும். நான் உயிரோட இருக்கணும்னா இது மட்டும்தான் எனக்கு இருக்கிற ஒரே வழி. நான் பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்கு மன்னிப்பை வழங்கிடுறேன். அதாவது மன்னிப்புன்னா எந்த தண்டனையும் இல்லை. தண்டனை இல்லைன்னா அந்த பண்டிதர் ராமகிருஷ்ணன் உயிரோட இருப்பான். ராமகிருஷ்ணன் உயிரோட இருந்தா நான் உயிரோட இருப்பேன். கிடைச்சிடுச்சு, கிடைச்சிடுச்சு. என்னோட பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைச்சிடுச்சு. வெற்றி, இந்த தாத்தாச்சாரியாருக்கு வெற்றி. இப்ப கூப்பிடுங்க, உடனடியா அரசவைக்கு வர சொல்லுங்க. நான் பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்கு உயிர் பிச்சை கொடுக்கறேன். போங்கடா முட்டாளுங்களா, போய் அரசவையை கூட்டுங்க.
சரிங்க குருஜி.
போங்கடா. நான் பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்கு உயிர் பிச்சைய கொடுக்க போறேன். இந்த அரசவைக்கு உங்க எல்லாரும் எதுக்காக வர சொன்னா, இப்ப நான் இந்த அரசவையில ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல போறேன். அது என்னன்னா, நல்லா யோசிச்சு பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் ஒரு விஷயம் தெளிவாச்சு.
பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்கு கொடுத்த தண்டனைய ஒரு சாதாரண குற்றவாளிக்கு கொடுத்திருந்தா நியாயமா இருந்திருக்கும். ஆனா இந்த ராமகிருஷ்ணன் இந்த அரசவைக்குள்ள வந்த எத்தனையோ பிரச்சனைகளை சுலபமா தீர்த்து வச்சிருக்கான். அரசவைக்கு மிகப்பெரிய சேவை செஞ்சிருக்கான். இந்த மாதிரியான ஆளுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு தடவையாவது உயிர் பிச்சை கொடுக்கணும். அதனாலதான் நான் இப்ப இந்த முடிவுக்கு வந்திருக்கேன். பண்டிதன் ராமகிருஷ்ணனுக்கு கொடுத்திருக்கிற தண்டனையை ரத்து பண்றேன். அதோட பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்கு மன்னிப்பு வழங்குறேன்.
ஆனா
ஆனா ஊனாலாம் எதுவும் வேண்டாம். நான் சொன்னா சொன்னதுதான், மாற்றமே இல்லை. பண்டித ராமகிருஷ்ணா, நான் இருக்கிற வரைக்கும் உன்னோட நிழலை கூட யாராலையும் தொட முடியாது. ஒரு சின்ன கீறல் கூட உன் மேல விழ விட மாட்டேன். யானை மட்டும் இல்ல, நான் இந்த அரசவையில இருக்கிற வரைக்கும் ஒரு சின்ன எறும்பு கூட உன்னை கடிக்க விட மாட்டேன். வீரர்களே, பண்டித ராமகிருஷ்ணனை உடனடியா விடுதலை செய்யுங்க.
இருங்க இருங்க. தற்காலிக மகாராஜா, நீங்க என் மேல வச்சிருக்கிற அன்புக்கும் இரக்கத்துக்கும் நான் நன்றி தெரிவிக்கிறேன். ஆனா என்னை மன்னிக்கணும், எனக்கு உங்களுடைய இந்த மன்னிப்பு தேவையே இல்லை.
தேவையில்லையா? ஏன் தேவையில்லை?
ஏன்னா நான் குற்றவாளி தற்காலிக மகாராஜா, நான் தப்பு பண்ணியிருக்கேன். என்ன பாவமும் செய்யாத ஒரு அப்பாவி மனுஷன் ஏன் தப்பால நாயா மாறிட்டாரு. நான் எவ்வளவு பெரிய பாவம் பண்ணிருக்கேன். அதனால நீங்க கண்டிப்பா என்னை யானைகளை வச்சு நசுக்கிதான் ஆகணும். அதுதான் சரியா இருக்கும். நான் அதுக்கு தகுதியானவன் தான். வாங்க வாங்க, என்னை உடனே கூட்டிட்டு போங்க, வாங்க சீக்கிரம் வாங்க.
இரு இரு, ஏன் இப்படி அவசரப்படுற? கொஞ்சம் நில்லு. நீ ஒரு பெரிய பண்டிதனாச்சே, சாஸ்திரங்களை கரைச்சு குடிச்சிருக்க. சாஸ்திரத்துல என்ன சொல்லிருக்கு? இந்த உலகத்திலேயே சிறந்த தானம் உயிர் தானம் தான். அதைத்தானே நான் உனக்கு கொடுக்கறேன். எடுத்துக்க, தாராளமா எடுத்துக்க.
சரிதான் தற்காலிக மகாராஜா, ஆனா அதே சாஸ்திரத்துல தான் எல்லாருமே சட்டத்துக்கு முன்னாடி சமமானவங்கன்னு சொல்லியிருக்கு. நான் செஞ்சது தப்பு, அதுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும். அதுவும் இல்லாம இந்த உலகத்துல நியாயத்தை கடைபிடிக்கிறது தான் தலையாய கடமையா இருக்கணும். நீங்க எனக்கு தண்டனை அறிவிச்சு உங்க கடமையை செஞ்சீங்க. இப்ப நான் அந்த தண்டனையை ஏத்துக்கிட்டு என் கடமையை நிறைவேற்ற போறேன். அதனால எனக்கு உங்களோட மன்னிப்பு தேவையே இல்லை,
எதுக்காக நீ இப்படி பிடிவாதம் பிடிக்கிற பண்டித ராமகிருஷ்ணா? நான் தான் சொல்றேன்ல, நான் சொல்றதை ஏத்துக்க. நீ விடுதலை ஆயிடு. என்னோட மன்னிப்பை ஏத்துக்க, ஏத்துக்க.
தேவையே இல்லை.
ஏன் தேவையில்லைங்கிற? நீ கண்டிப்பா ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா இது உன்னோட மகாராஜா தாத்தாச்சாரியாரோட உத்தரவு.
நான் உங்க உத்தரவுப்படிதான் நடந்துகிட்டு இருக்கேன் தற்காலிக மகாராஜா. முதல்ல மரண தண்டனை கொடுத்தீங்க இல்லையா?
இப்பதான் மன்னிப்பு வழங்குறேன்ல.
முதல் உத்தரவுக்கு மட்டும்தான் முதல் உரிமை. அதனால அந்த முதல் உத்தரவை நிறைவேற்றி தான் ஆகணும்.
படுத்துறானே. உயிர் போனதுக்கு அப்புறம் மன்னிப்பு வழங்குறதுல எந்த பிரயோஜனமும் இல்லையே.
இதை நீங்க மரண தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணுமே.
அந்த தப்பை தான் நான் திருத்திக்கிட்டேன்ல.
இல்ல இல்ல, நான் தண்டனையை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், உயிரை விட்டு தான் ஆகணும்.
அட கடவுளே, இந்த பண்டிதன் என் உயிரை வாங்காம விடமாட்டான் போல இருக்கே. இது பாரு, நீ சரியா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற.
உங்களுக்கு தான் விஷயம் புரியல தற்காலிக மகாராஜா. ஒருவேளை எனக்கு மரண தண்டனை கொடுக்கலன்னா அப்புறம் விஜயநகரத்துடைய சட்ட ஒழுங்கு மேல கரை படிஞ்சிடும். நீங்க எனக்கு தண்டனை கொடுத்துதான் ஆகணும்.
மகாராஜா, நீங்க இந்த குற்றவாளி சொல்றத கண்டிப்பா ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், உங்க இதயம் முழுக்க கருணை தான் நிறைஞ்சிருக்கு. இருந்தாலும் நாம எப்பவும் சட்டப்படிதான் நடக்கணும்.
இல்ல,
பாபா சொல்றத நானும் மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன். என் மேல யானைகளை ஏத்தி நசுக்கிடுங்க.
முடியாது.
அமாவாசை இரவு வரைக்கும் எதுக்காக காத்துக்கிட்டு இருக்கணும்? எனக்கு இப்பவே இந்த நிமிஷமே தண்டனை கொடுங்க.
இத பாரு, நான் உங்ககிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன், உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். நான் சொல்றத கேளு, என்னோட மன்னிப்பை ஏத்துக்க.
நானும் உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு எனக்கு மரண தண்டனையை கொடுத்துடுங்க. வாங்க போலாம்.
ஏய் நில்லு, நான் சொல்றத கேளு, போகாத. இப்ப என்ன பண்றது, நான் தொலைஞ்சேன்.
குருஜி, உங்களுக்கு என்ன மரம் பிடிக்கும்? சந்தன மரம் பிடிக்குமா, தேக்கு மரம் பிடிக்குமா குருஜி?
ஏன்?
குருஜி, உங்களுக்கு நாங்க இறுதி சடங்கு நடத்தணும் இல்லையா? அதாவது பாடையில தூக்கிட்டு போனோம் இல்ல?
பண்டிதர் ராமா ரொம்ப சாதுரியமானவன். நான் நினைச்சதை விட அவன் ரொம்ப ரொம்ப புத்திசாலியா இருக்கான். எனக்கு இருந்த ஒரே பகடைக்காய் அந்த தாத்தாச்சாரியார் மட்டும்தான். இப்ப அவனும் பின்வாங்குறான். அதுவும் அந்த ராமாவால. அவனோட மூளையில ஏதோ ஒரு திட்டம் ஓடிட்டு இருக்கு. என்னோட வேஷம் களையிறதுக்கு முன்னாடி நாம நம்ம திட்டத்துல வெற்றி அடைஞ்சே தீரணும்.
அப்படின்னா இப்ப நீங்க என்ன முடிவு எடுத்திருக்கீங்க?
நேரம் நெருங்கிடுச்சு ஆசிஃப் அலி, இதுக்கு மேல காத்திருக்க முடியாது. விஜயநகரத்து மேல தாக்குதலை 2 நாள் கழிச்சு இல்ல, நாளைக்கே ஆரம்பிக்கணும். அந்த பண்டிதன் சீக்கிரம் சாகணும்னு நினைக்கிறான் இல்லையா? அவனை நாளைக்கே மேல்லோகத்துக்கு அனுப்பிடுறேன். அப்புறம் விஜயநகர கோட்டையில நம்ம கொடிதான் பறக்கும். நாம இந்த போர்ல ஜெயிக்கணும்னா நம்மளோட முழு பலத்தையும் செயல்படுத்தி ஆகணும் ஆசிஃப் அலி. நாளைக்கு நாம் அந்த விஜயநகர சாம்ராஜ்யத்தை குழி தோண்டி புதைக்க போறோம்.
போருக்கான ஏற்பாடுகளை பண்ணுங்க. ஆயுதங்களையும் குதிரைகளையும் தயாரா வச்சுக்கோங்க. போர் நாளைக்கு நடக்க போகுது. இது நம்ம படைக்கு சொல்லிடு. போ.
உத்தரவு உசூர். போதும். ஒரு தடவை அந்த விஜயநகரம் நம்மளோட பிடியில வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த மொத்த தென்னகமே நம்ம சுல்தானோட காலடியில இருக்கும். அப்புறம் இந்த மொத்த நாடே.
உன்னோட விஜயநகர ராஜ்யத்தை எப்படி காப்பாத்த போற ராமா? அது உன்னால எப்படி முடியும்? ஏன்னா நாளைக்கு உன்னால உன்னையே காப்பாத்திக்க முடியாதே.
தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க மந்திரியாரே. நான் உங்க மேல எவ்வளவு மதிப்பு மரியாதையும் வச்சிருக்கேன்னு உங்களுக்கே தெரியும். என் சகோதரனை போல நினைக்கிறேன். என் மனசுல உங்களுக்கு நான் மகாராஜாவுக்கு நிகரான இடம் கொடுத்திருக்கேன்.
பண்டித ராமகிருஷ்ணா, இந்த நேரத்துல நீ ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க?
உங்க மனசை தயார்படுத்துற மந்திரியாரே, ஏன்னா இப்ப எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. பார்த்து ஜாக்கிரதைங்க.
நீ கவலைப்படாம இரு பண்டித ராமகிருஷ்ணா, நான் உனக்கு எதுவுமே ஆக விட மாட்டேன். அந்த போலி பாபாவை நான் இன்னைக்கு ஒரு வழி பண்ணதான் போறேன். அப்புறம் இந்த நாடகத்தை இன்னையோட முடிச்சாகணும்.
இதெல்லாம் எப்பங்க நடக்கும்?
இப்பவே பண்ணுமா?
வேண்டாம், இப்ப அதுக்கு என்ன அவசரம் வந்துருச்சு? அந்த யானைங்க எல்லாம் வரட்டும், என்ன மிதிச்சுட்டு போகட்டும். அதுக்கப்புறம் பொறுமையா நீங்க என்ன வேணா பண்ணுங்க, சரிதானே?
சரி சரி, கோவப்படாத, எனக்கு புரிஞ்சிருச்சு, நல்லா புரிஞ்சிருச்சு. வா, நம்ம ஆரம்பிக்கலாம்.
வாங்க வாங்க.
என்ன காரியம் பண்ணிட்டீங்க தற்காலிக மகாராஜா? நீங்க பண்டித ராமகிருஷ்ணனுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை எப்படி கொடுக்கலாம்?
நான் எங்க அவனுக்கு தண்டனையை கொடுத்தேன்? நான் தான் மன்னிச்சிட்டேன்ல. நான் வழங்குற மன்னிப்பை ஏத்துக்க ஏத்துக்கன்னு சொல்லி என் தொண்டையே வறண்டு போச்சு. அதை அவன் காதுலயே வாங்கல. இப்ப அவன் எங்க வந்து நிக்கிறான்னு பாருங்க.
இந்த பிரச்சனை எல்லாம் இந்த பாபாவால தான் உருவாயிருக்கு. நீங்க ஒரு பேச்சை கேட்டு ரொம்ப பெரிய தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஆச்சாரியாரே.
இவர் சொல்றத கேட்காத ராஜனே, ஏன்னா இவர் பேசல, அந்த பண்டிதனோட துஷ்ட கிரகங்கள் பேச வைக்குது. தடைய உண்டாக்க ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல தாமதிச்சா ரொம்ப விபரீதமாயிடும். உடனே இந்த தண்டனையை நிறைவேத்துங்க.
பாபா சொல்றது சரிதான் தற்காலிக மகாராஜா. சீக்கிரம் யானைகளை வர சொல்லுங்க, என்ன மிதிக்க விடுங்க.
மன்னிப்பை ஏத்துக்க, தயவு செஞ்சு மன்னிப்பை ஏத்துக்க.
அலக் நிரஞ்சன், காவல் அதிகாரியே, யானைகளை அழைச்சிட்டு வாங்க.
நீங்க பெரிய தப்பு பண்றீங்க தற்காலிக மகாராஜா. இந்த போலி பாபாவோட பேச்சை கேட்டு நீங்க உங்களையே அழிச்சுக்கிறீங்க.
என்னையா போலின்னு சொன்ன? ஒரு அகோரியால என்னெல்லாம் பண்ண முடியும்னு இப்ப நான் காட்டுறேன். எல்லாத்தையும் ஒரே அடியா இப்பவே நான் பஸ்பம் பண்றேன். அலக் நிரஞ்சன்,
இந்த சித்து விளையாட்ட எங்க தற்காலிக மகாராஜா கிட்ட காட்டியா அவராலதான் இதெல்லாத்தையும் தாங்க முடியும். இன்னும் எதுக்காக நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க தற்காலிக மகாராஜா? தயவு செஞ்சு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. இந்த போலி பாபா உங்க கண்ணுல மண்ணை தூவிக்கிட்டு இருக்கான்.
எடுத்துக்கோ தாயே, எடுத்துக்கோ. ஒருவேளை தேவைப்பட்டா அவர் உயிருக்கு பதிலா என்னோடது எடுத்துக்கோ. ஆனா ராமாக்கு எதுவும் ஆக விடாத. ஏ ராமா எப்பவும் உண்மைக்கு மட்டும்தான் துணை போவான், எப்பவும் நியாயத்துக்காக தான் போராடுவான். இந்த சதி எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக குற்றவாளிக்கு தண்டனை கிடைக்கணும் தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அம்மா தாயே, நீங்க அவருக்கு எப்படியாவது வெற்றி தரணும். என் மகனுக்கு எதுவும் ஆக விடாதீங்க.
அலக் நிரஞ்சன்,
என்ன நடக்குது ராமா? ஏதாவது பண்ணு.
இப்ப என்னால என்ன பண்ண முடியும்?
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஏதாவது எடகுடம் ஆயிடுச்சுன்னா?
உன் வாயிலிருந்து நல்ல வார்த்தையே வராத பட்டு, கொஞ்ச நேரம் அமைதியாகிரு.
பண்டித ராமகிருஷ்ணா, உனக்கு எதுவும் ஆகலையே? பண்டித ராமகிருஷ்ணா,
அலக் நிரஞ்சன்.
பண்டித ராமகிருஷ்ணா, பண்டித ராமகிருஷ்ணா, உனக்கு ஒன்னும் ஆகலையே?
ஒண்ணும் இல்ல மந்திரியாரே, நான் நல்லபடியா தான் இருக்கேன். இனிமேதான் ஆட்டம் களை கட்ட போகுது. வாங்க வாங்க.
இது விளையாட்டு இல்ல பண்டித ராமகிருஷ்ணா.
இன்னைக்கு ரொம்ப விபரீதமாயிருக்கும். என் கண்ணில் அந்த தாய்பாய் பாபா எதையோ தூவிட்டான். ஒருவேளை நான் ஒரு நிமிஷம் தாமதிச்சிருந்தாலும் உன் கதி என்ன ஆயிருக்கும்? உன்னோட உயிர் இந்நேரம்
எதுவும் ஆயிருக்காது மந்திரியாரே. அந்த அம்மன் நமக்கு துணையா இருக்கா. நம்பிக்கை எங்க இருக்குமோ அங்க பயமே இருக்காது மந்திரியாரே. அப்புறம் நான் இருக்கிற இடத்துல அம்மனுடைய துணையும் இருக்கும். நாம நம்ம கடமையை மட்டும்தான் செய்யறோம். நம்மளோட ராஜ்யத்தை அந்த போலி பாபா மாதிரி ஆளுங்க கிட்ட இருந்து காப்பாத்திக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை இந்த கடமைக்காக, என்னோட பொறுப்புக்காக என் உயிருக்கே ஏதாவது ஆயிருந்தாலும் கூட அதை விட எனக்கு பெரிய பாக்கியம் எதுவும் இருக்க முடியாது.
சரி பண்டிதர் ராமகிருஷ்ணா, அடுத்து நாம என்ன பண்ண போறோம்?
இதுதான் நாம் அந்த போலி பாபாவுக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டிய நேரம். ஆனா அதுக்கு முன்னாடி ஆச்சாரியார சுயநினைவுக்கு வர வைக்கணும். இல்லைன்னா அவர் எதையும் பார்க்க மாட்டார், எதையும் கேட்கவும் மாட்டார்.
<laughs> ஒரு வழியா இந்த பண்டிதர் ராமாங்கிற பெரிய தடை நிரந்தரமா நம்மளோட வழியிலிருந்து விலகி போயிடுச்சு. <laughs> இப்போ அடுத்ததா நாம அந்த தாத்தாச்சாரியாவை ஒரு வழி பண்ணி ஆகணும். <laughs> விஷம் கலந்த பாயசத்தை அவனுக்கு அனுப்ப போறேன். அந்த கிழவன் இந்த விஷம் நிறைஞ்ச பாயசத்தை சாப்பிட்டுட்டு நிரந்தரமா இந்த உலகத்தை விட்டு மேலோகத்துக்கு போயிடுவான். <laughs>
இப்ப என்ன பண்றது ராமகிருஷ்ணா? இவனுக்கு ரெண்டு பேரும் ஆச்சாரியாரை கொல்றதுக்கு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. ஆச்சாரியாரை காப்பாத்துறதா இல்ல இந்த போலி பாபாவுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதா?
ரெண்டுமே முக்கியம்தான் மந்திரியாரே. நாம ஏதாவது செஞ்சுதான் ஆகணும்.
என்ன பண்ண போறீங்க ராமகிருஷ்ணா? அதுவும் எப்படிங்கிறதா முக்கியமான கேள்வியே. அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்க இறந்து போயிட்டீங்க. நீங்க சொர்க்கத்துல இருந்து எப்படி திரும்பி வருவீங்க?
எப்படி போனேனோ அதே மாதிரி திரும்பி வரதான் முடியும். இல்லைன்னா நான் சொர்க்கத்துக்கு போகவே இல்லைன்னு தான் நினைப்பாங்க. இங்கேயே அலைஞ்சுக்கிட்டு இருப்பேன்னு வாங்க.
இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. உனக்கு ஒன்றும் இது சாகிற வயசே கிடையாது. உன் மேல நான் எவ்வளவு மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்கேன்னு அந்த கடவுளுக்கு தான் தெரியும் ராமகிருஷ்ணா.
இப்ப போய் சொல்லி என்ன பிரயோஜனம் குருஜி? இப்ப நீங்க ஆடுற நாடகத்தை அவரால பார்க்க முடியாதுல்ல.
ஆமா ஆமா, எங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் வந்துகிட்டு தான் இருந்தது. ஆனா அதுக்கு அர்த்தம் உன்னோட சாவை நான் எதிர்பார்த்தேங்கிறது கிடையாது. இல்ல, இல்லவே இல்லை. உன்னோட நினைவுகளை என்னால மறக்கவே முடியாது ராமகிருஷ்ணா.
குருஜி, நீங்க எது சொல்றதா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க.
ஏன்?
நான் பேசுறத கேட்கறதுக்கு இந்த பண்டிதன் இங்க இருந்தா தானே? இவன் தான் போய் சேர்ந்துட்டானு. நரகத்திலேயோ சொர்க்கத்திலேயோ இருப்பான்.
குருஜி, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஒருத்தன் இறந்து போனதுக்கு அப்புறம் அவனோட ஆத்மா 12 மணி நேரம் எங்கேயும் போகாதான், பக்கத்துலயே சுத்திக்கிட்டு இருக்குமா. அதுவும் இல்லாம 12 மணி நேரம் தொடர்ந்து எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்குமா.
நல்லது ரமணி. டேய், குருஜி மட்டும் இன்னைக்கு சோகமா இல்லாம இருந்தாரு உன் தோலை உரிச்சிருப்பாரே. வாய மூடுடா மொட்டை தலையா.
என்னாச்சு குருஜி?
நான் இப்பதான் இந்த சித்திரத்துல ராமனை பார்த்தேன்.
என்ன குருஜி என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? ராமனுடைய சித்திரத்துல ராமனுடைய உருவம் தானே தெரியும்.
இதுல ரெண்டு ராமன் தெரிஞ்சாங்க. ஒன்னு சித்திரத்துல இருக்கிற ராமன், அப்புறம் அப்புறம் இன்னொரு ராமன். இது இது அந்த ராமனோட ஆவியா இருக்குமோ?
என்னது?
பார்த்துக்கிட்டே இருங்க ஆச்சாரியாரே, இனிமே நான் உங்க கண்ணுக்கு அடிக்கடி தெரிய போறேன்.